அறிவும் நாம் அவரோடு வைத்திருக்கிற உறவும் இந்த காலை வேளையில், இந்த நாளிலும் இந்த இரவு நேரத்திலே உறங்குவதற்கு முன் உன்னதருடன் தலைப்பிலே மகிமைப்படுவதாக. உங்களை நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாள் தியானத்துக்கு போவதற்கு முன்பாக நாம் ஜெபிப்போம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியான இரவு நேரத்துக்காக நன்றி. காலை நேரம் முதல் இந்த நேரம் மட்டும் உம்முடைய கிருபை எங்களை தாங்கியிருக்கிறது, இன்னும் தாங்க போகிறது. எங்களுடைய பணிகளை எல்லாம் செய்து முடித்து வீடு திரும்ப கொடுத்த கிருபைக்காக நன்றி. ஆண்டவரே, எங்களுக்கென்று குறிக்கப்பட்ட காலத்திலே நாங்கள் உம்மை அறிய வேண்டிய பிரகாரம் அறிந்து கொள்ள, புரிய வேண்டிய பிரகாரம் புரிந்து செயல்பட தேவரீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். நல்ல போதகர், நல்ல ஆவியானவர் நீர் தந்திருக்கிறீர். நல்ல தேவன், நல்ல காரியங்களை, நல் வசனங்கள், ஜீவ வசனங்களை ஆண்டவரே எங்களுக்கு நீர் தந்திருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய நடைகள் பிசகாமல் ஆண்டவரே இருக்கத்தக்கதாக நீர் எங்களுக்கு தந்திருக்கிற இந்த வேத வெளிச்சத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீங்க பேசுங்க, நாங்கள் கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஒரு வசனம் எனக்கு உணர்த்தப்படுகிறது நான் சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒன்று பாடலாம். சங்கீதம் 37:31. கடவுள் திருச்சட்டம் அவர்களது உள்ளத்தில் இருக்கிறது, அவர்களின் கால்கள் சருகுவதில்லை. கர்த்தரின் திருச்சட்டம், கர்த்தருடைய வேதம் என் இருதயத்தில் இருக்கிறது, அதனால் என்னுடைய நடைகள் பிசகுவதில்லை. ரொம்ப அற்புதமான வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு பாடலின் இரண்டு சரணங்களை பாடி தேவ நாமத்தை மையப்படுத்தி நாம் தொடர்ந்து போதனைக்கு நாம் கடந்து செல்லுவோம். தெய்வ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை இன்றைக்கும் இருக்கிறது, என்றும் மாறாதது. ஒரு ரெண்டு சரணம் பாடலாம். தெய்வ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். நெருக்கப்பட்டோம் மடிந்திடாமல் கர்த்தர் தாம் நம்மை காத்ததாலே. நெருக்கப்பட்டோம் மடிந்திடாமல் கர்த்தர் தாம் நம்மை காத்ததாலே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே.
தேவ கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். நித்திய தேவனாம் சத்திய பரன்தாம் நித்தமும் நம்முடன் இருப்பதாலே. சத்திய தேவனாம் நித்திய பரன்தாம் நித்தமும் நம்முடன் இருப்பதாலே. அவர் நல்லவர் என்றும் துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தெய்வ கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவர் கிருபை இன்றைக்கும் நம்மை விட்டு மாறாமல் விலகாமல் இருக்கிறது. அவருடைய வார்த்தைகள் மாறாது. அதே போல அவர் நமக்கு செய்திருக்கிறதான காரியங்களும் மாறாதவைகளாக இருக்கு. நான் தொடர் போதனையாக மத்தேயு நற்செய்தி நூல் 9ஆம் அதிகாரம் 9லிருந்து 13 வரைக்கும் உள்ள வசனங்களை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்த ஆயக்காரனாகிய சகேயு, ஆயக்காரர்கள் நிறைய பேர் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கலாம். அவர் ஆயக்காரருடைய வீட்டிலே பந்தி இருக்கிறார். அநேக ஆயக்காரர்கள் பாவிகள் எல்லாம் அங்கு வந்திருக்கிறார்கள். அதாவது வரி வசூலிக்கின்ற துறையில் சார்ந்து வேலை செய்கிறவர்கள் தான் ஆயத்துறை. ஆக்சுவலா என் பின்னே வாருங்கள் என்று சொன்னார். உடனே அவன் எழுந்து அவருக்கு பின் சென்றான். இன்றைக்கு நாம் யார் பின்பாக செல்லுகிறோம் என்று சொல்லி ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியை இன்றைக்கு நாம் பார்க்கலாம். அவன் ஆண்டவர் ஒரு வீட்டிலே போஜனம் பண்ண உட்கார்ந்திருக்கிறார். அங்கே அநேகர் சாப்பிடுகிறார்கள். பரிசேய கூட்டம் அங்கே வருகிறது, அங்கே பார்த்து கொண்டிருக்கிறது. அவருடைய சீஷர்களை நோக்கி அந்த பரிசேய கூட்டம் கேள்வி கேட்கிறது, உங்கள் போதகர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்ன என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக அவர் பேசின வார்த்தை, யாருக்கு வியாதி இருக்கிறதோ அவனுக்குத்தானே வைத்தியன் வேண்டும், சுகமுள்ளவர்களுக்கு அல்ல அல்லவா? யார் பாவிகளா இருக்கிறார்களோ அவர்களுக்கு தானே பரிசுத்தம் வேண்டும். பரிசுத்தம் இருக்கிறவன் ஏன் பரிசுத்தம் அடைய வேண்டும்?
ஆகவே நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்ப அழைக்க வந்தேன். வந்ததின் நோக்கத்தை தேவன் இங்கே வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இந்த செய்தியை கேட்கிற பொழுது என் வாழ்க்கையில நான் தகுதியே இல்லை, தேவனை சார்ந்து வாழ்வதற்கு எனக்கு வாய்ப்பே கிடையாது, அந்த அளவு நான் பாவம் செய்திருக்கிறேன், பாவியாக இருக்கிறேன், என்னுடைய செயல்கள், நான் செய்கிற தொழில் ஒவ்வொன்றையும் எடுத்துக்கொண்டாலும் எல்லாவற்றிலும் குற்றவாளியாகவே நான் இருக்கிறேன் என்று ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம். உங்களை மாற்ற, உங்களை பரிசுத்தம் பண்ண, நம் ஒவ்வொருவரையும் இந்த உலகத்திலே நம் அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் செத்து கிடந்தோம். செத்து கிடந்த நம்மை உயிர்ப்பிக்கத்தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அதனால சொல்றாரு, அதாவது பலி அல்ல, பலி செலுத்துகிறவங்களும் எல்லாரையும் அல்ல, பலி செலுத்தினாலும் இரக்கமுள்ள இரக்கம் எங்க இருக்கிறதோ அதை தான் விரும்புறேன் நான். அதனால நீங்க போய் கத்துக்குங்க, முதல்ல என்ன சொல்ல வரன்றதை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். சில கருத்தை புரியாதனால தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பாவி வீட்டுல போய் உட்காந்து சாப்பிட்றாரு, ஏன் போய் உட்காந்து சாப்பிட்றாரு? பாவியை அவர் நேசிக்கிறார் என்பதை அங்கே வெளிப்படுத்து. ஒரு சாப்பாடு, ஒரு பெண்ணை பார்க்க போறாங்க அப்படின்னாலும் கை நனைக்கணும்னு சொல்லுவாங்க. கை நனைக்கணுங்க அப்படின்னு. இந்த சாப்பாடு என்கிற அந்த நிலை ஒரு ஐக்கியத்தை குறிக்கிறதா இருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் உடன்படிக்கை நமக்கு செய்து இருக்கிறார். இன்றைக்கும் அவர் வருமளவும் நான் வருமளவும் நீங்கள் இதை செய்யுங்கள் என்று திருவுளம் பற்றினார். என்ன? புசிக்கிற அனுபவம். புசிக்கும் பொழுது நினைவு கூறுகிறோம், புசிக்கும் பொழுது பலன் அடைகிறோம், புசிக்கும் பொழுது திருப்தி அடைகிறோம். அந்த புசிப்பது என்பது ஒரு ஐக்கியத்தை குறிக்கிறதாக இருக்கிறது, ஒரு உறவுகளை சார்ந்திருக்கிறது என்பதை புரிய வேண்டும். இது பாவி கிட்ட போயிட்டு உட்கார்ந்து சாப்பிட்ற பாவியை அவர் நேசிக்கிறார் என்பதை கருத்தை நீ புரிஞ்சுக்கோ, நீ கத்துக்கோ. அதாவது ஆண்டவர் மலை பிரசங்கத்துல பேசும்போது சொல்லுவாரு, உங்கள் சகோதரரை மாத்திரமே நீங்கள் வாழ்த்துகிறது என்ன? ஆயக்காரரும் பாவிகளும் அப்படித்தானே செய்கிறார்கள். வாசிக்கிற பாருங்க, 5ஆம் அதிகாரம் 46ல இருந்து, உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகிப்பீர்களானால் உங்களுக்கு பலன் என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா? உங்கள் சகோதரரை மாத்திரம் நீங்கள் வாழ்த்துவீர்களானால் நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா? ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். அப்போ விரும்புகிற காரியம் என்ன? நாம் எப்பொழுது அவருடைய பிள்ளைகளாக இருப்போமா? இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிள்ளை என் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள்.
ஏன்னா நல்லவனுக்கு அல்ல கடவுள், பாவிகளை தான் நேசிக்க வந்தார். அதனாலதான் சொல்றாரு, இந்த இரக்கத்தை குறித்த உணர்வு உங்களுக்குள்ளே காணப்பட வேண்டும். பாவிகள் மனம் திரும்பி பரிசுத்தம் அடைய வேண்டும் என்றதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தவர் ஆண்டவராகிய இயேசு. பாவி பாவியா மரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாவங்களை விட்டு ஓய்ந்து பரிசுத்தத்திலே வளர்கிறதற்கான ஒரு வழியை ஏற்படுத்த தான் இயேசு வந்தார். அதனாலதான் சொல்றாரு, இந்த பரிசேயர்கள் எல்லாம் அன்றைக்கு இயேசு கிறிஸ்து காலத்திலே இருந்த ஒரு பிரிவினர். இவங்க வந்து கிட்டத்தட்ட அந்த பழைய ஏற்பாடுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இடையே ஒரு 400 ஆண்டுகள் இருண்ட காலமாக கருதப்படுகிறது வேத காலங்களிலே. அப்பொழுது இந்த கூட்டத்தார் உருவாகி இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். பரிசேய கூட்டம் பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்கள், கால்களை கழுவுகிறவர்கள், பாத்திரங்களை கழுவி சுத்தம் பண்ணுகிறவர்கள், சில ஆச்சார முறைகளை கடைபிடிக்கிறவர்கள். இவர் என்ன பாவி வீட்டுல போயிட்டு சாப்பிடுறாரு ஆண்டு சொல்ற ஒரு ஐக்கியத்தை, உறவை காண்பிக்க தேவன். அதான் ஆங்கிலத்தில் சொல்ல, Christianity is not a religion, the relationship only. உறவை சார்ந்து வாழுகிற ஒரு உணர்வு நமக்கு அவசியம். இயேசு என்றாலே ரட்சகர் என்று பொருள், விடுதலை ஆக்கிறவர் என்று பொருள், பாதுகாக்கிறவர் என்று பொருள். பாவி பாவியாக வாழ்ந்து கைவிடப்படுகிற நிலையிலே நரகத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. பரிசுத்த வாட்டியாய் மாற்றி, பரிசுத்த அதாவது கெட்டு போனதை அவர் உருவாக்க வல்லவராக இருக்கிறார். ஏசாயா 43 வாசிக்கிறோம் இல்லையா, இப்போதும் யாக்கோபே உன்னை உருவாக்கினவரும் உன்னை சிருஷ்டித்தவருமான கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை உருவாக்கினேன், இப்பொழுது நான் என்ன பண்ண போறேன், உன்னை சிருஷ்டித்தேன், நான் இப்போ உன்னை உருவாக்க கெட்டு போயிட்டேன், எத்தனை திருடனா மாத்திட்டேன், எத்தனை பேரை ஏமாத்திட்டேன், அண்ணனை ஏமாத்தினா என்னென்னவோ பண்ணிட்டேன். ஆனா இது இப்படி இருப்பதல்ல, நான் உன்னை என் ஜனமாக ஆளக்கூடிய என் ராஜாவாக, இஸ்ரவேல் என்றால் என் ஜனம் என்று பொருள், என் தளபதி, என்னுடைய மகன், என்னுடைய உறவுக்காரன். அதாவது உறவு அடிப்படையில தேவன் அங்கே அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கறதை நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேலை தனியா பிரிச்சு ஆசீர்வதிக்கிறார். யாக்கோபு முதல் அவன் இஸ்ரவேலாக மாற்றப்பட்டான். காரணம், உறவை அதிகமாக நேசம். அந்த தப்பு செஞ்சா தப்புலேயே இருந்துட்டு வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. அதுல இருந்து வருவதற்கான வழிகள் இருக்கிறது. அதனாலதான் லூக்கா 19ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றாரு, எருசலேமை பார்த்து கண்ணீர் விட்டு அழுது, உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தால் நலமா இருக்கும். நல்லா இருக்குமேப்பா, உனக்கு எது சமாதானமோ அதை நீ கடைபிடி. ஒரு காலையில ஒரு வசனம் வாசித்த அந்த வேத பகுதி எனக்கு கொஞ்சம் அப்படி ஷேக் பண்ண மாதிரி இருந்தது. ஏன்னா இன்னைக்கு கிறிஸ்துவர்களா இருக்கட்டும், கிறிஸ்துவ அறியாதவர்களா இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம என்ன பண்றோம், பெரிய குற்றமா பார்த்துட்டு சிலர் என்ன பண்றோம், நம்ம நியாயம் தீர்க்கிறோம், வழக்காடுறோம், போராடி கொண்டிருக்கிறோம் உலகத்துல.
அப்போஸ்தலர், இருங்க நான் வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்துல ரொம்ப அற்புதமா தேவன் அந்த காரியங்களை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவருக்கொருவர் நாம் வழக்காடி கொண்டிருக்கிறோம் இல்லையா? அந்த உறவு அடிப்படையிலே நாம் சில காரியங்களை விட்டு, அதாவது இரக்கம் இல்லைங்க, பலி செலுத்துறாங்க, பலி செலுத்த போயிருங்க பரவாயில்ல, இரக்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்றார். வேதம் நமக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்துட்டே இருக்குதுங்க. இந்த 6ஆம் அதிகாரம் 1ல இருந்து அந்த 12 வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா, உங்களில் ஒருவனும் வேறொருவனோட வழக்குண்டான வழக்காடும்படி அவன் பரிசுத்தவானிடத்தில் போகாமல் அநீதிக்காரனிடத்தில் போக துணிந்தன. ஒரு பிரச்சனை வீட்டுல அப்படின்னா அது கிறிஸ்துவ சமுதாயம் யாரா இருந்திருக்கட்டும், உடனே நம்ம கோர்ட்டுக்கு போகலாம், ஜஸ்டிஸ் போகணும், நம்ம நீதி அங்கதான் கிடைக்கும். அங்க போனா நீதியா கிடைக்குது? பணம் யாரு கொடுக்குறாங்களோ அவங்க பக்கம் தான் நீதி இன்னைக்கு ஆக்ட் ஆகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்குது இன்னைக்கு எல்லாமே. ஆனா சில காரியங்கள் இல்லாத உதவியாயும் இருக்கிறது. ஆனால் மேக்சிமம் பாத்தீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லலாம். இங்க சொல்றாரு, நீங்கள் தேவ தூதர்களை பரிசுத்தவான்கள் உலகத்தின் நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? நீ பாவியா இருந்துட்டு பாவியை ஜஸ்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறே தவிர, நீ பரிசுத்தவானாயி மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளுகிற அந்த நிலை உன்னிடத்துல மாறணும்னு இங்க சபைக்கு, அந்த கொரிந்து சபைக்கு சில தவறான குறிக்கோள்கள், தவறான செயல்பாடுகள்லாம் இருந்த அந்த மக்களை குறித்து கண்டிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். நீங்க பாருங்க, தன்னுடைய சுயசரத்துக்கு விரோதமா நீங்க பாவம் பண்றீங்க. உலகத்துல இல்லாதவங்க எல்லாம் நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உங்க வாழ்க்கையிலும் கூட சில அசிங்கமான காரியங்கள்லாம் இருக்குது. அதனால நீங்க பண்டிகை கொண்டாடுறீங்க, பழைய புளித்த மாவோடு கொண்டாடுறீங்க, உங்க இன்னும் அந்த கேரக்டர் வைஸ் மாறவே இல்லையே, உங்க சுபாவம் மாறலையே அப்படின்னு சொல்லி 5ஆம் அதிகாரத்துல சொல்லிட்டு, புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தேவன் நியாயந்திருப்பார். ஆனா நீங்க எனக்குள்ளே இருக்கிறீங்க, உள்ளே இருக்கிறவர்களை குறித்து அல்லவா நீங்கள் தீர்ப்பு செய்கிறீர்கள். என்ன தீர்ப்பு நீங்களே செய்றீங்க? அவன் உருப்பட மாட்டான், இது செய்யல, எனக்கு இப்படி நடந்து போச்சு, நான் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நாம என்ன பண்றோம்? சில காரியங்களை தீர்ப்பு செய்கிறவர்களா இருக்கிறோம். அதை தான் இங்க சொல்ற அடுத்தது, தேவ தூதர்களை நியாயம் தீர்ப்போம் என்று அறியீர்களா? இந்த ஜீவனுக்கு வாழ்க்கைக்குரிய சில சில சின்ன காரியங்களை நீங்க வழக்க உங்களை தீர்க்க முடியாம, இல்ல அதை சகித்துக் கொள்ள ஏற்றுக்கொள்ள முடியாம வாழ்றீங்களா அப்படின்னு சொல்லி இங்கே கடிந்து கொள்கிறதை பார்க்கலாம். அந்த ரொம்ப வசனம் எனக்கு இந்த 7வது வசனம் தான் மிகவும் அற்புதமாய் என்னுடைய மனதில் ஆழமாக என்னை அடிக்கோடிட்டு காண்பித்த ஒரு வசனமாக இருக்கிறது. தேவ தூதர்களை நியாயம் தீர்க்க போகிறோம் என்று அறிந்து ஜீவனுக்கு ஏற்ற காரியங்களை ஏன் தீர்த்து கொள்ளாதிருக்கிறீங்க அப்படி சொல்லிட்டு, உங்களுக்கு வெட்கம் உண்டாக இதை சொல்லுகிறேன். வெட்கமா தான் இருந்துச்சு இந்த வசனம் வாசிக்கும் போது. சகோதரனுக்கும் சகோதரனுக்கும் உண்டான வழக்கை தீர்த்து கொள்ள விவேகி ஒருவனிடத்தில் உங்களுக்குள் இல்லையா? ஒருத்தன் கூட இல்லையா?
அப்படிப்பட்ட சபையா உங்க சபை அற்பமா இருக்கணும்னா நீங்க செலக்ட் பண்ணுங்க. அவிசுவாசிகளுக்கு உண்டா? இது எல்லாம் சகோதரன் சகோதரனுக்கு வழக்காடுறான். இது உலகத்துல எல்லாருக்குள்ளேயும் நடக்குதே, உங்களுக்குள்ளேயும் இருக்குதே. ஒரு கிறிஸ்தவ குடும்பத்திலயும் இல்லைன்னு சொல்லவே முடியாது. இந்த சொத்து தகராறு, சின்ன சின்ன என்ன சொல்லிட்டாரு, என்னை திட்டிட்டாரு, என்னை பண்ணிட்டாரு, நான் மூஞ்ச பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், அவன் எனக்கு நான் குற்றவாளியா இருக்கு. இப்படி நான் மற்றவர்களை, அடுத்த வசனம் பாருங்க வாசிக்கிறேன். நீங்கள் ஒருவரோடொருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்கிறதில்லை? ஏன் சகித்துக் கொள்கிறதில்லை? ஏன் சகித்துக் கொள்கிறதில்லை? நிறைய நஷ்டம் வந்துச்சு பிரதர். ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்ள முடியல? அவன் அநியாயம் பண்ணா நல்லா தெரியுது. நீ அதுக்கு போய் நியாயம் விசாரிச்சுட்டு சில காரியங்களை சொல்லி பாரு, கேட்கலையா விட்டுடு. அதனால சொல்றாரு, அந்த அநியாயம் பண்றான் இல்லையா, அநியாயம் பண்ண நீங்க அநியாயம் சகித்த இல்லைன்னா, உலகமும் அநியாயம் செய்து நஷ்டப்படுத்துறாங்க, சகோதரன் அப்படி செய்கிறீர்கள், அநியாயக்காரன் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக மாட்டான். இதை குறித்து யாருக்கும் உணர்வு இல்லை. இப்படிலாம் நீங்க மோசமா இருந்தீங்கப்பா. அப்பதான் சொல்ற 6:11, உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களா இருந்தீர்கள், ஆனால் இப்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால, நம்ம தேவனுடைய ஆவியினால நாம் கழுவப்பட்டோம். இயேசு கிறிஸ்து நாமம் தெய்வத்தினுடைய அருள், அந்த ஸ்பிரிட்ல நம்ம என்ன பண்ணோம்ல, வாஷ் அவுட் பண்ணிட்டார். பரிசுத்தமாக்கப்பட்டோம், கழுவப்பட்டோம், நீதிமான்களாக்கப்பட்டோம். இந்த உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்புக்குரியவர்களே, இங்கே ஆண்டவர் சொல்லுகிற காரியங்கள் ஒரு உறவை. அதனாலதான் பாவி வீட்டுல போயிட்டு உட்கார்ந்து சாப்பிடுறாரு. அங்கே பரிசேய கூட்டம் பாக்குது, என்னையா இவரு கை கழுவாம சாப்பிடுறாரு, பாவி வீட்டுல போய் உட்கார்ந்து சாப்பிடுறாரு. அப்பதான் சொன்னார், பாவிகளைத்தான் மனம் திரும்ப அழைக்க வந்தேன், பரிசுத்தவானுக்கல்ல தேவன். இரக்கத்தை நீங்க என்ன பண்ணுங்க, கற்றுக்கொள்ளுங்கள், என்னிடத்தில் வாருங்கள், என்னிடத்தில் கற்றுங்கள் என்று சொன்ன ஆண்டவர் இங்கே நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, தேவனுடைய அந்த இரக்கமுள்ள அந்த வார்த்தை நம்ம ஒவ்வொருவரையும் வாழ வைக்கத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அழைக்க, மனம் திரும்பி அழைத்து அவர்களை ஆசீர்வதிக்க தேவன் இந்த உலகத்துக்கு வந்தார். நமக்கு கொடுக்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு கிடைக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை செத்து கிடக்கிற மனிதர்கள் வாழ்க்கையிலே நாம் உயிர்ப்பிக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். அது நம்மையே உயிர்ப்பிக்கலைன்னா, நம்மையே கேரக்டரை மாத்தலைன்னா, நாமே சகிக்க முடியலன்னா, நாமே கொஞ்சம் பொறுத்துக்க முடியலன்னா, உலகத்துல வேற யாராலையும் முடியாதுங்க. உலகம் வேறு விதங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உலகம் அப்படியே ஆவிக்குரிய உலகத்துக்கும் மாம்சீக உலகத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட், ரெண்டுமே ஒன்றுக்கொன்று எதிரடியான நிலையில இருக்கிறது.
பக்தி சத்தியத்துக்குள் நாம் வாழ்கிற ஒரு அனுபவம் நமக்குள்ள இருக்கிறதா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த அற்புதமான வேளையிலும் தேவனுடைய வார்த்தையின் மூலம் நாம் ஒவ்வொரு காரியங்களையும் கற்றுக்கொள்கிறோம். தேவன் அநேக விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அவருடைய கிருபைகள் மாறாதது. அவர் ஏன் வந்தார் என்கிற அந்த நோக்கத்தை இந்த வேத பகுதியிலே நாம் காண்கிறோம். அவர் வந்த நோக்கம் உறவை ஏற்படுத்தி உறவிலே வாழ்வதற்கான வழிகாட்ட இந்த உலகத்துக்கு வந்தார். ஆகவே நாம் ஒருவேளை இந்த உலக வாழ்க்கையிலே இதுவரைக்கும் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ பல காரியங்களை செய்தார். கொரிந்து சபைக்கு எழுதினது போல் அதையெல்லாம் நினைத்து பாருங்கள். இதெல்லாம் நமக்கு எழுதப்பட்டதெல்லாம் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நம் நித்திய வாழ்வை அடைய வேண்டும் என்பதற்காக இவைகளெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறார். யோவான் 11ஆம் அதிகாரம் 20ஆம் அதிகாரம் 31வது கடைசி வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, இவைகள் எல்லாம் எழுதப்பட்டதின் நோக்கமே தேவனுடைய குமாரன் என்று அவரை நாம் விசுவாசிக்கவும், அவர் மூலமாய் நமக்கு நித்திய வாழ்வு இருக்கிறது என்கிற அந்த உணர்விலே நாம் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏன் இந்த உலகத்துல மிஞ்சி போனா எதையே நம்ம கையில எடுத்து கொண்டு போவதில்லை. ஆனா நம்ம இந்த சின்ன சின்ன காரியங்களுக்காக நம்ம போராடுற போராட்டம் இருக்குது பாருங்க. எத்தனை வருஷமாங்க பேசல? 10 வருஷம் ஆச்சு, 20 வருஷம் ஆச்சு, 40 வருஷம். கலாத்தியர்ல சொல்றாரு, 40 ஆண்டுகள் கழித்து தன் சகோதரனை பார்க்க வேண்டும் என்கிற ஒரு உணர்வு உண்டானதான். என்ன அற்புதமான ஒரு வார்த்தைங்க அந்த வார்த்தை. அந்த குறித்த காலம் அவனுடைய வாழ்க்கையில காணப்பட்ட அந்த காலத்தை குறித்து நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா தேவன் நமக்கு எழுதி கொடுக்கிறதை பார்க்கிறோம். அவனுக்குள்ள அந்த குறித்த காலம் வந்த உடனே அது உண்டாச்சு. கலாத்தியர் 4:2 நான் வாசிக்கிறேன் இருங்க. கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 2வது வசனம். ஆண்டவருடைய வார்த்தையில அந்த உணர்வு, அந்த உறவு ஒரு நாளும் மாறக்கூடாதுங்க. உறவில நாம் என்ன பண்ணோம்? நிலைத்திருக்கணும். கலாத்தியர் 4:2. தகப்பன் குறித்த காலம் வரைக்கும் அவன் காரியக்காரருக்கும் வீட்டு விசாரணைக்காரனுக்கும் கீழ்பட்டிருக்கிறார். குறித்த ஓகே, அவன் அந்த சகோதரனை பார்க்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கம். இந்த எபிரேயர் நிறுவனம் நினைக்கிறேன், அந்த எபிரேயர்ல தான் அந்த காலத்தை குறித்து யாக்கோபு அடிமைத்தனத்திலே வாழ்ந்திருக்கும் பொழுது யோசேப்பு அவன் திரும்ப அந்த தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் பார்க்கணும்னு அவன் நினைக்கும் பொழுது அங்கே அவனுக்குள்ளே அந்த தோணுச்சான் அந்த காலம், நான் எப்படியாவது போயிட்டு சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆகவே தேவன் நம்மை சந்திக்கும் காலம் நமக்கு வந்திருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒரு காலம் இருக்குதுங்க, குறிக்கப்பட்ட காலம். ஆகவே நமக்கு குறிக்கப்பட்ட அந்த காலத்திலே நாம் உறவுகளை சார்ந்து, நேசத்தை சார்ந்து இரக்கத்தை வெளிப்படுத்தி தேவன் இந்த உலகத்திலே எப்படி நம்மை அழைத்தாரோ, அக்கிரமங்களில் பாவங்களில் செத்து கிடந்த நம்மை அழைத்து நம்மை நீதிமானாய், பரிசுத்தவானாய், குற்றமற்றவனாய், கண்டிக்கப்படாதவனாய் தேவனுடைய உன்னதமான சபையாக நம்மை மாற்றினாரோ, அதே போல அதை இழந்து தூரத்துல நிற்கிற பிள்ளைகளுக்கு நம்ம எல்லாம் ஒரு வழிகாட்டியா இருக்கவே தேவன் அன்றைக்கு அந்த ஆயக்காரனை நேரத்துல மத்தேயுவை அழைத்தார். மத்தேயுவை அழைத்து கர்த்தருடைய சீஷனாக மாற்றினார். நாமும் அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தார். ஒரு உன்னதமான மிகப்பெரிய ஒரு கடமை அது நம்மளுக்கு. அதாவது மத்தேயு 28:20 சொல்லப்பட்ட பெரிய கட்டளை, புறப்பட்டு போய் அவர் நமக்கு சொல்லிக் கொடுத்தவைகளை நாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து சீஷனாக்கி ஞானசானம் கொடுத்து கற்றுக் கொடுத்ததை நாம் கற்றுக் கொடுப்போம். வாழ்க்கையில உன்னதமான மாற்றங்களை காண்போம். இதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உயரிய பணியை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்து, பரிசேயர்கள் 1000 கேள்விகள் கேட்டாலும், என்ன பாவியோட உட்கார்ந்து சாப்பிட 1000 பிரச்சனைகள் நம்மை சுற்றி வந்தாலும், நமக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் திறமைக்கு தக்கதாக நாம் ஒவ்வொருவரும் ஊழியம் செய்ய வேண்டும். அதற்காக நாம் அழைக்க நமக்கு கொடுக்கப்பட்ட தாலந்தை நாம் அதிகப்படுத்த வேண்டும். சும்மா உட்கார்ந்துட்டு இல்ல ஆண்டவரே நீங்க பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி ஒரு பதில் கொடுப்பதை காட்டிலும், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே வாருங்கள் என்று அழைக்கின்ற அந்த கூட்டத்திலே நம்ம எல்லாம் நிற்கத்தக்கதாய் நாம் ஒரு அந்த அவருக்குரிய பணிகளை இந்த பகுதியெல்லாம் வாசிக்கும் போதெல்லாம் ஒரு உணர்வு, எப்படியாவது என் சகோதரனை சந்திக்க வேண்டும் என்கிற அன்னைக்கு வந்ததனால், நாமும் நம்ம கூட பிறக்காம இருந்தாலும் அநேக சகோதரர்கள் உலகத்தில் இருக்கிறாங்க, தேவனை அறியாதவர்கள். அவர்களெல்லாம் மனம் திரும்பி கிறிஸ்துவுக்குள்ளே வாழ வழிநடத்த நாம் ஒரு உபாத்தியராக அல்ல, ஒரு தகப்பனை போல, ஒரு தாயை போல நாம் ஒவ்வொருவரும் செயல்பட வேதம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஆகவே அப்படிப்பட்ட உன்னதமான பணியை தேவன் நமக்கு தந்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். உலகத்தின் முடிவு பரியந்தும் சகல நாட்களும் கூட இருப்பதற்கான ஒரு தகுதி யாருக்கு அப்படின்னா, சகல ஜனங்களையும் சந்தித்து சகல அதிகாரம் பெற்று சகல நாளும் கூட இருக்கிற அனுபவம் அவருக்கு ஊழியம் செய்கிறவர்களுக்கு தான் உண்டு, அவருடைய பிள்ளைகளுக்கு உண்டு, அவருடைய உரிமை சொத்தாக தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே பழைய ஏற்பாட்டிலே ஒரு வசனம் இருக்கிறது. யாக்கோபு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், நியாயத்தில் எழும்பும் எந்த நாவை நீ குற்றப்படுத்துவாய். இது என் ஊழியக்காரருடைய சுதந்திரம். புதிய ஏற்பாட்டில் ஊழியக்காரருடைய சுதந்திரம் அறிவித்து அதிகாரத்தை பயன்படுத்தி ஆண்டவரோடு வாழ்கிற வாழ்க்கையை நாம் தேர்ந்தெடுப்போம், அதை நாம் பற்றி கொள்வோம். வாழ்வில் உன்னதமான மாற்றங்களை காண ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற எங்கள் நித்திய ஜீவனே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே அவைகளை நாங்கள் உட்கொள்ள உம்முடைய வேத ஆண்டவரே, உம்முடைய வேதம் என் இதயத்திலே அது இருக்கிறதுனாலே நாங்கள் எங்களுடைய நடைகள் பிசகாமல் விலகாமல் ஆண்டவரே எங்களை தாங்குகிறது, எங்களை வழி காண்பிக்கிறது, எங்களை நடத்துகிறது என்பதை உம்முடைய வேத வசனங்களை நாங்கள் எல்லாம் இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே, ஆயக்காரனாகிய மத்தேயுவை அழைத்து பின் சென்று ஆண்டவரே அங்கே ஒரு ஐக்கியத்தை வெளிப்படுத்த பாவிகளோடு உட்கார்ந்து சாப்பிட்டு ஆண்டவரே பாவிகள் மனம் திரும்பத்தான் அந்த உலகத்துக்கு வந்தேன் என்று சொல்லி பரிசேயர்கள் மூலமாக அங்கே பறைசாற்றின என் ஆண்டவர், நாங்களும் அதுபோல இந்த உலகத்திலே பரிசுத்தவான்களாய் காட்டிக்கொள்வதற்கு முன்பாக உண்மையான பரிசுத்தம், உண்மையான நேசம், உண்மையான இரக்கம், பலி அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன் என்று சொன்ன உடைய வார்த்தைக்கு நாங்கள் கனம் பண்ணும் விதத்திலே எங்களுடைய செயல்பாடுகள் அமையட்டும். நடத்துங்க பெரிய காரியம். மீண்டும் உடைய வார்த்தை தியானிக்கும் வரைக்கும் உடைய கிருபை எங்களை ஆட்கொண்டு நடத்துவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம். எங்கள் ஜெபங்களை கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிங்க. Bless you all. Thank you. Bye.